இலங்கை தமிழரசு கட்சி கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்துக்கு பின்பு பல உறுப்பினர்களை நீக்கிவிட்டது நீக்கியதற்கு அடித்தளமாக இருந்தவர் கிறித்தவ பாதிரியார் சுமந்திரன் கிறித்தவ பாதிரியாருடைய சபையாக தமிழக கட்சியை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மெதரிஸ்ட திருச்சபையின் அங்கமாக தமிழக கட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிறித்தவ பாதிரியார் சுமந்திரன் வந்த பின்பு அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தமிழரசு கட்சியின் தூண்களை எல்லாம் விலக்கிவிட்டார் அண்மை நேற்றைக்கு என்னுடைய அருமை நண்பர் கிளிநொச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சுரீந்திரன் அவர்களையும் நீக்க வேண்டும் என்ற யோசனையை அல்லது நீக்கப்போகிறோம் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் நீக்கப்பட வேண்டியவர் சுமந்திரன் நீக்கப்பட வேண்டியவர் சிவஞானம் தமிழரசு கட்சி தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீக்கியவர்கள் பட்டியல் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுக்கு பிறகு நீக்கியவர்களுடைய தொகையையும் அதற்கு முந்தைய நீக்கியவர்களுடைய தொகையை எடுத்தால் அது குறைவாக இருக்கும் இது நான் பட்டியலை வாசிக்கிறேன் அரியணேந்திர நீக்கிட்டாங்க அவர் மட்டக்களப்பை சேர்ந்தவர் தவராஜா கொழும்பை சேர்ந்தவர் நீக்கிட்டாங்க சரவணமோன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் நீக்கிட்டாங்க அனந்தி மாணிப்பாயை சண்டில் பாயை நீக்கிட்டாங்க சிவகரன் மன்னாரை சேர்ந்தவர் அப்போ நீக்கும் பொழுது ஒரு ஒரு எங்கெங்கெல்லாம் குரல் வருகிறதோ எங்கெங்கெல்லாம் தமிழருக்காக பேசுவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நீக்கி தமிழரசு கட்சி ஒரு ஒரு மதட்டுத்தன்மையுடைய கட்சியாக மாற்றுகின்ற நோக்கத்தோடும் கிறிஸ்தவ சபையாக மாற்றுகின்ற நோக்கத்தோடும் சுமந்திரன் தமிழரசுக் கட்சிக்குள்ளே நுழைந்திருக்கிறார் மெதரிஸ்த மெதரிஸ்திரு திருச்சபையினுடைய மேலதிக ஆயரவர் பாதிரியார் அவருடைய மனைவி ஒரு மதமாற்ற சபையினுடைய செயலாளர் இலங்கைக்காக மட்டுமல்ல பத்து நாடுகளுக்குரிய செயலாளர் அவர் கோடிக்கணக்கில் அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் பணம் வருகிறது அவர்கள் தமிழக கட்சியை கிறிஸ்தவ மதமாற்ற சபையாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள் தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுத்த அத்தனை பேரையும் நீக்கிவிட்டார்கள் ராஜேந்திரன் ஒரு சாதாரண தொண்டர் அவரையே நீக்க வேணும் விமலேஸ்வரி தமிழசு கட்சியுடைய மகளிர் பகுதி தலைவர் அருந்தோபாலன் தமிழக கட்சி சார்பில் தொடர்ச்சியாக தென்மராட்சியில் தேர்தல் நின்றவர் நாவலன் வேலன்ன பூங்குடி பகுதியில் இருந்தவர் குணாளன் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தூண்களாக இருந்தவர்கள் எல்லாரையும் தட்டி தட்டி தரைமட்டமாக்கி தமிழரசு கட்சியை உடை அதை ஒரு கிறிஸ்தவ மதமாற்ற சபையாக மாற்றுவதற்கு சுமந்திரம் முயற்சி செய்கிறார் நேற்றைக்கு அவர் அவர்கள் எடுத்த தீர்மானம் கொடுமையான தீர்மானம் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிக வாக்காளர் வென்றவர் யாழ்ப்பாண கிளிநொச்சி தொகுதிக்கு ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவரை நீக்கிவிட்டு தான் போறதுக்கு பார்க்கிறாரா கிறிஸ்தவ நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு தமிழ் மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்கு தமிழரசு கட்சியை சுமந்திரன் பயன்படுத்துகிறார் மெதரிச திருச்சபை பயன்படுத்துகிறது வேர்ல்டு உலக அனைத்துலக மாணவர் மதமாற்ற சபை லண்டனில் உள்ள அமைப்பு அவருடைய மனைவி மூட மனைவி ஊடாக கட்சியை ஒரு மதமாற்ற சபையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறது இந்த அதுக்கு துணை போகிறவர்கள் அயோக்கியர்கள் அனைத்துலக நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடு நடந்தபோது பதினோரு பேர் இறந்திருக்கிறார்கள் அதில் ஒன்பது பேர்கள் வீரசிங்க மண்டபத்துக்கு முன்பு இறந்தவர்கள் யார் காரணம் யார் காரணம் நாங்கள் நான் அப்பொழுது மாநாட்டு ஆராய்ச்சி மாநாட்டு குழுவில் இருக்கிறேன் திறந்த வழி அரங்கை தாருங்கள் என்று ்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்பாண மாநகர சபையிலே விண்ணப்பிக்கிறேன் பேராசிரியர் வித்தியானன் நாங்கள்லாம் சொ திறந்தவெ அரங்குலே நாங்கள் கூட்டம் போடுறோம் தர முடியாது யார் சொன்னவர் யார் சி வி கே சிவஞானம் அயோக்கியத்தனமாக சொன்னார் தர முடியாது என்று சொன்னதால் தான் நாங்கள் வீரசிங்க மாநாட்டு மண்டபத்தை ஒரு சின்ன ஐம்பதாயிரம் பேர் அந்த சின்ன மண்டபத்தில் அடங்குமா யோசிக்க வேண்டாமா சி வி கே சிவஞானம் அந்த அந்த அயோக்கியத்தனம் செய்தவர்கள் தான் இன்றைக்கு தமிழரசு கட்சி தலைமை தாங்குகிறார்கள் நீக்கப்பட வேண்டியவர்கள் சிவஞானமும் சுதந்திரனும் ஒழிய சும மற்றவர்கள் அல்ல மற்றவர்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு இவர்களை நீக்கி நாங்கள் தமிழசு கட்சியை முன்னெடுக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லத்தான் உங்களுக்கு வந்தது குற்றச்சாட்டுகள் உலகத்தில் குறைவி குறைவில்லாத உயிர்கள் எங்கேயாவது இருக்குதா குற்றச்சாட்டு இல்லாத சுமந்திரன் மேலே குற்றச்சாட்டு இல்லையா சிவி கே சிவஞானம் சொல்ற குற்றச்சாட்டுக்காக சிவிகேனம் பொது வாழ்க்கைக்கு வர முடியாது குற்றச்சாட்டு தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நாங்கள் திறந்தவடி அரங்கிலே வைத்திருந்தால் படுகொலை நிகழ்ந்து இருக்காது அந்த குற்றச்சாட்டுக்கு சிவஞானம் என்ன பதில் சொல்றார் அயோக்கியத்தனமாக நடந்தாரா இல்லையா அவர் என்ன சொன்னார் தெரியுமா பதில் ஒன்பதாம் தேதியோட மாநாடு முடிந்து விட்டது பத்தாம் தேதி நீங்கள் வைக்கிற கூட்டத்துக்கும் அரங்கு தர முடியாதுன்னு சொன்னார் ஏன்னா சட்டத்துக்கு இந்த ஒளிந்து கொண்டு ஒரு மக்கள் மாபெரும் மக்கள் எழுச்சியை முடக்க பார்த்தவர் சிவஞானம் அதுக்காக அல்ல பிற்காலத்தில் அவர் காலைல சுட்டவங்க தெரியுமா உங்களுக்கு காலைல சுட்டது தெரியுமா உங்களுக்கு யார் காலைல சுட்டது அவர்கிட்ட காலில் ஏன் சுட்டாங்க இவரெல்லாம் தமிழசு கட்சி தலைமை தாங்க முடியுமா குற்றச்சாட்டுகள் யார் மேல இல்லை சுதந்திரன் மேல இல்லையா கனடாவில் இருந்து வந்த பணம் தொடர்பாக கோதாசனுக்கும் சுதந்திரனுக்கும் இடையில உள்ள முரண்பாடுகள் நடந்தது நீங்க அறியாத அதுக்காகவே நாங்க சுதந்திர வெளியேற்றி இருக்க வேண்டாமா மதமாற்ற சபையில இருக்கிறார் என்று நான் புத்தமே அச்சடிச்சு விட்டு இருக்கிறேன் அந்த திருச்சபையிலே துணை இருந்திருக்கிறார் அவருடைய மனைவி இன்றைக்கும் பல கோடி ரூபாய் வாங்கி கொண்டு மதமாற்ற முயற்சிகளில் ஈடுபட்டு இங்கு மட்டுமல்ல பத்து தெற்காசி அவர் உள்ள பத்து நாடுகளுக்கு இந்த குற்றச்சாட்டுகள் யார்கிட்ட போய் சொல்வது குற்றச்சாட்டு என்ன இல்லையா உங்களில் இல்லையா ஊடகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் குற்றச்சாட்டு போட வேண்டும் என்றால் பல குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது வைக்கலாம் குற்றச்சாட்டுவதற்காக ஒரு தேசிய இயக்கத்தை உடைக்க முடியாது இந்த ஆண்டுகள் பழமையான தேசிய இயக்கத்தை ஒரு தனி ஒரு மனிதன் தன்னுடைய மதமாற்ற முயற்சிகளுக்காக உடைக்க பார்க்கிறார் கிறிஸ்துவ சமயத்தை மதமாற்ற முயற்சிக்காக மேற்கத்திய நாடுகளின் ஒரு முகவராக இங்கே இருந்து கொண்டு கிறிஸ்துவ சமயத்தை பரப்புவதற்காக பணம் வாங்கி கோடி கணக்கில் அவருடைய மனைவி பணம் வாங்குறாங்க நான் கணக்கில் உங்களுக்கு தர ஆயத்தமாக இருக்கிறேன் அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்றீங்க குற்றச்சாட்டு யார் மேல இல்லை